சபரிமலை ஐயப்பன்
பகுதி 4இன் தொடர்ச்சி. அந்த குழந்தையை தனது ராஜ்யத்தின் இளவரசனாகவே கருதினார் பந்தள மன்னன். குழந்தையின் சிரிப்பில் இதுவரை தான் காணாத மகிழ்ச்சியையும் எவ்விதம் உரைப்பது என அறியாவண்ணம் தனக்கு இதுவரை கிடைக்காத மனமாற்றத்தையும் மனமகிழ்ச்சியையும் அடைந்தார். பின்பு குழந்தையுடன் தன் ராஜ்யத்தை அடைந்து தனது மனைவியான மகாராணியிடம் அக்குழந்தையை காண்பித்து மகிழ்ந்தார். மகாராணியும் அக்குழந்தையை கண்டது முதல் தனது மனதிலிருந்த நீண்ட நாள் துன்பங்கள் முழுவதும் மறந்து குழந்தையின் சிரிப்பில் புது உலகை கண்டார். குழந்தையை தனது கண்களில் ஒற்றிக்கொண்டு தனது மார்போடு அணைத்து அக்குழந்தையின் விரலோடு தலையை வருடி விளையாடினாள். தன் பதியிடம் குழந்தை யாருடையது என்று வினவினார். ஆனால் அக்குழந்தையை கண்டது முதல் தான் அடைந்த மகிழ்ச்சி என்பது எல்லையற்றது என்பதையும் அவரிடம் சொல்வதறியாது இருந்தார். பந்தளராஜனான ராஜசேகர பாண்டியன் வனத்தில் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். இக்குழந்தை எவருடையதும் அல்ல, இனி நம் குழந்தையாகவும் இனி யாவரும் இக்குழந்தையை சொந்தம் கொள்ள இயலாது என்றும் அவ்விதம் வரும் வகையில் நாம் தர இயலாது என்றும் தன் மனைவியிடம் கூறினார். மகாராணி கண்களில் கண்ணீர் வடிக்க தன் பதியானவரை அணைத்து தனது கரங்களில் உள்ள குழந்தையையும் வருடி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். பந்தளராஜனுக்கும் ராணிக்கும் குழந்தை கிடைத்த சந்தோஷ செய்தி நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆரவாரம் கொண்டு தங்கள் நாட்டு மன்னனுக்கு இன்று முதல் திருப்தியான சூழல் அமையும் என எண்ணி அனைவரும் குழந்தையை காண வந்து கொண்டிருந்தனர். மகிழ்ச்சியுடன் இருந்த அந்த நேரத்தில் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்க மன்னர் கன நேரம் யோசிக்கத் தொடங்கினார். பின்பு தன் மனைவியிடம் இக்குழந்தையின் கண்டத்தில் சின்னதாக ஒரு மணி கட்டப்பட்டிருக்கின்றது, பார்த்தாயா என்றார் மன்னன். பின்பு அம்மணியை தனது கரங்களில் மெல்ல தடவிய வண்ணம் தன் குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கான பெயர் கிடைத்துவிட்டது என்று கூறி, கண்டத்தில் மணியுடன் காணப்படுவதால் இவனை மணிகண்டன் என்று பெயரிட்டு அழைப்போம் என்று கூறினார்.
அரண்மனையில் வளர்ந்து வந்த மணிகண்டனின் செயல்பாடுகள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுத்தது. மணிகண்டனின் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் மகாராணி மிகவும் மகிழ்ந்து நாள் முழுவதும் மணிகண்டனுடனே காலத்தை கழித்து வந்தார். மணிகண்டனை காண வந்தவர்களும் மணிகண்டனின் அழகில் மயங்கி அவரை புகழ்ந்த வண்ணம் சென்று கொண்டிருந்தனர். இதை கண்ட மன்னர் தன் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய இறைவனுக்கு மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அரச சபைகளிலும் மணிகண்டனை பற்றிய பேச்சுக்களும் மணிகண்டன் பற்றிய நினைவுகளுடனேயே மன்னரும் திகழ்ந்து கொண்டிருந்தார். நகர்வலம் செல்லும் பொழுதும் மணிகண்டனுடன் சென்று கொண்டிருந்தார். மணிகண்டன் வருகின்றார் என்பதை அறிந்த ஊர் மக்கள் எப்பொழுதும் விட அதிக கூட்டத்துடன் வந்து இளவரசரை கண்டு மிகவும் மகிழ்ந்து கொண்டிருந்தனர். மணிகண்டனின் வருகை அனைவருக்கும் மகிழ்ச்சியை அளித்தாலும் ஒருவருக்கு மட்டும் அவனை பிடிக்கவில்லை. அவர்தான் அரண்மனையில் மன்னருக்கு அடுத்த நிலையில் உள்ள முதலமைச்சர் ஆவார். ஏனெனில் பிள்ளையில்லாத பந்தள ராஜாவின் அதிகாரம் முழுவதும் அவருக்கு பின் தான் ஆள வேண்டும் என்ற எண்ணம் அவருடன் இருந்த வண்ணமே இருந்தது. ஆகவே இங்கு வந்திருக்கும் மணிகண்டன் வருகையை கண்டு மகிழ்ச்சியுடன் இருப்பது போல் நடித்துக் கொண்டிருந்தார். முதலமைச்சரின் இத்தகைய எண்ணமானது அரண்மனையில் உள்ள வீரர்கள் மற்றும் ராஜா ராணி ஆகியோரின் மீது கோபத்தை தூண்டியது. ஆனால் அதை வெளிக்காட்டாமல் மனதில் வைத்துக் கொண்டே இருந்ததால் நாளடைவில் இந்த கோபமானது ஒரு பெரிய தவறை இழைக்கும் நிலைக்கு அவரை அழைத்துச் சென்றது. அதாவது சிறு பாலகனான மணிகண்டனை கொல்லும் அளவிற்கு அவரின் எண்ணங்கள் அவரை வழிநடத்தி சென்றன. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி.